அதிமுகவை விட்டு பிரிந்து சென்றவர்களை 10 நாட்களுக்குள் மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் காலக்கெடு விதித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒன்றுபட்ட அதிமுகவால் மட்டுமே திமுகவை வீழ்த்தி தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்று கூறினார். கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் எடப்பாடி பழனிசாமி இணைக்கவில்லை என்றால் தாங்களே ஒருங்கிணைக்க முயற்சி மேற்கொள்வோம் என்றும் அவர் கூறினார். கடந்த காலங்களில் நடைபெற்ற பல தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்ததாகவும் தென் மாவட்டங்களில் கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். கட்சியிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் என தாம் உட்பட மூத்த தலைவர்கள் பலரும் எடப்பாடி பழனிசாமியிடம் ஏற்கனவே வலியுறுத்திய போதிலும் அவர் இது பற்றி பேசவில்லை என்றார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் அவர்களுடன் முரண்பட்டவர்களையும் கட்சியில் இணைத்துக் கொண்டதையும் செங்கோட்டையன் நினைவு கூர்ந்தார்.
எல்லோரையும் அழையுங்கள், வெளியே சென்றவர்களை நம் கட்சத்தை கழகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எந்த பொறுப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற போது மன மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தை நோக்கி இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெற்றிகரமாக புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். யார் யார் இந்த மலையிலே இருக்கிறார்களோ ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இவருடைய வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.